Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். அன்னைக்கு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் நாற்பது சைஸுக்கு ப்ளவுஸ் கட்டிங் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு பின்துண்டு பகுதிக்கான கட்டிங் வீடியோ பார்க்க போகிறோம். நல்லா டீப்பாக கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். இல்லை எனக்கு கட்டிங் தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்க்க பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். தையல் தொழிலில் நல்லா டீப்பாக கற்றுக்கிட்டு நல்லா கை நிறையா சம்பாதிக்கணும். ப்ளவுஸில் எந்த விதமான மிஸ்டேக்கும் வரக்கூடாது, நிறைய ஆர்டர்ஸ் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த பதிவை வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். நான் சொல்லி கொடுக்குற மெத்தடு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் சொல்லி கொடுப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே புரிகிற மாதிரியும் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி வீடியோக்கள் போடுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பின்துண்டு மட்டும்தான் கட் பண்ண போகிறோம். பின்துண்டு பகுதியில் பாருங்கள், அதுக்கு தேவையான அளவுகள் மார்பு சுற்றளவு, பின்கழுத்து உயரம், ஷோல்டர், ஆம்கோல், ப்ளவுஸ் உயரம், இதுகளை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததும் பார்த்தீங்கன்னா உயரம் வந்து எப்படி அளக்குறதுன்னு பார்த்துக்கலாம். இது போல் பாருங்க, நான் அந்த மாதிரி நம்ம சைடு பார்த்தீங்கன்னா மடிப்பு சைடு எடுத்திருக்கோம். ஆப்போ சைட்டில் பார்த்தீங்கன்னா இது போல் ஓப்பன் சைடு எடுத்திருக்கோம். இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக கட் பண்ணுறதுனால நான் தனித்தனி பீஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்ததையுமே நம்ம வந்து எதை குறிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஹைட்டு கீழே இருந்து தான் மேலே போகணும். கீழே பாருங்க, பட்டி மடித்து தைக்க எத்தனை இன்ச்சு விடணும், ரெண்டு இன்ச்சு விடணுமா ஒன்றரை இன்ச்சு விடணுமான்னு தான் கேள்வி. பாருங்க, நம்ம வந்து கீழே ரெண்டு இன்ச்சும் விட்டுக்கலாம், இல்லை ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கலாம். ரெண்டு அளவுமே ஒரே அளவாக தான் வரும். இப்போ பாருங்க, நான் கரெக்டாக வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு விடுறேன். ஒன்றரை இன்ச்சுங்கிறது நம்மளுக்கு கரெக்டான அளவு. நீங்கள் கண்ணை மூடிட்டு ஒன்றரை இன்ச்சை நீங்கள் தாராளமாக குறிச்சிக்கலாம். இப்போ பாருங்க, பட்டி மடித்து தைக்க ஒரு ஒன்றரை இன்ச்சு. இப்போ ப்ளவுஸோட ஹைட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினாலு இன்ச்சு. பாருங்க, நம்ம ப்ளவுஸ் எடுத்திருக்க அளவு பதினாலு இன்ச்சு நம்ம குறிச்சுக்கலாம். குறிச்சிட்டு இது போல் நேராக வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஷோல்டர் இணைக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம அரை இன்ச்சு தனியாக விட்டுறணும்.
பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். பட்டி மடித்து தைக்க ஒன்றரை இன்ச்சு, ப்ளவுஸோட முழு உயரம் பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு, ஷோல்டர் இணைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு. இந்த முழு உயரத்தை நம்ம மூணு பகுதியாக பிரிக்க போகிறோம். ஏன்னா சில பேர் வந்து ஷார்ட்டாக இருக்கிறவங்க, குட்டையாக இருக்கிறவங்க ஒரு மாதிரி ஹைட்டில் போடுவாங்க, நார்மலாக இருக்கிறவங்க அவங்க வேறு ஹைட்டில் போடுவாங்க, இன்னும் ஹெவி ஹைட்டாக இருக்கிறவங்க அவங்க ஒரு மாதிரி ஹைட்டில் வந்து போடுவாங்க. இதை வந்து நம்ம மூணு பகுதியாக பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். இதை பாருங்கள், சின்னதாக நான் வந்து நோட்டில் எழுதி வச்சுருக்கேன். இப்போ பாருங்க, சைஸ் வந்து நாற்பது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாற்பது சைஸுக்கு ப்ளவுஸோட உயரம் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து நார்மலாக குள்ளமாக இருக்கக்கூடியவர்கள் எந்த ஹைட்டில் போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதிமூன்றரை இன்ச்சில் தான் அவங்க போடுவாங்க. நீங்கள் நார்மலாக கண்ணை மூடிட்டு ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு பதிமூன்றரை இன்ச்சு வைங்க, அளவு வந்து கரெக்டாக இருக்கும். கூட கால் இன்ச்சு அரை இன்ச்சு சேர்த்து வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த வயிறு பகுதிக்கு கீழே வந்துடும், அதனால் வைக்கக்கூடாது. குள்ளமாக குட்டையாக இருக்காங்களா அவங்களுக்கு பதிமூன்றரை இன்ச்சு ஹைட்டில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய உயரத்தில் இருப்பாங்க. நார்மல் உயரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதினாலு டு பதினாலரை இன்ச்சு வச்சோம் அப்படின்னா அளவு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து ரெடி அளவு தான் எடுத்திருக்கேன். அது போக எக்ஸ்ட்ரா நம்ம பட்டி மடித்து தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா அளவுகள் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஹெவி ஹைட்டாக இருக்கிறவங்க, ஹெவி ஹைட்டில் இருக்கிறவங்க எந்த மாதிரி ஹைட்டில் ப்ளவுஸ் போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு பதினாறு ஹைட்டில் போடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நோட் போட்டு நீங்கள் பிரித்து எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா புதுசாக பழகுறவங்களுக்கு குழப்பமே இருக்காது, ஈஸியாக இருக்கும். ஹைட்ல இருந்து கழுத்து அகலத்துல இருந்து ஷோல்டர்ல இருந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து மூணு மூணு பகுதியாக பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சைஸ்ல இருந்து ஹெவி சைஸ் வரைக்குமே உங்களுக்கு அளவுகள் ஈஸியாகவே புரிஞ்சிரும். கட் பண்ணி தைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, குள்ளமாக இருக்கிறவங்களுக்கு பதிமூன்றரை இன்ச்சு, நார்மல் ஹைட்டில் இருக்கிறவங்களுக்கு பதினாலு டு பதினாலரை இன்ச்சு, ஹெவி ஹைட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதினஞ்சு டு பதினாறு இன்ச்சு. இப்போ நம்ம வெட்டக்கூடிய அளவு பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் கழுத்து அகலத்தை பற்றி பார்ப்போம். வீடியோவை வந்து நீங்கள் கண்டினியூவாக பார்த்தா மட்டும்தான் கண்டிப்பாக உங்களால் ரொம்ப வந்து டீப்பாக உங்களால் கற்றுக்க முடியும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கழுத்து அகலம், ஷோல்டரை பற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம்.